ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மண் சட்டியில் காரசாரமான ஒரு சேப்பக்கிழங்கு குழம்பு தான் எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வந்து செவந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம், நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இதுக்கு. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கறிவேப்பிலை தீர்ந்துருச்சு. நல்லா தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வந்து தக்காளி மசிஞ்சு வந்துடும். அதனால் வந்து தக்காளி கூடவே வந்து உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மசிச்சுட்டு இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா இப்போவே எண்ணெய் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து நான் வந்து புளி இந்த வந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக வேண்டாம், இல்லைன்னா அது கொதித்து வர ரொம்ப லேட் ஆகும். அளவாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த புளியோட பச்சை வாசனைலாம் போய் கொஞ்சம் திக்னஸ் வரட்டும். இப்போ வந்து நம்ம சேப்பக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு தோல் உரித்து நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வேக விட்டிங்கன்னா அது சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறமா அதை நம்ம குழம்புல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கணும்னா குழம்பு சூப்பரான காரசாரமான நல்லா புளி ஊற்றுனா சூப்பரான சேப்பக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து களி நல்லா சூப்பராக இருக்கும், சாதமும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.